அம்மா, அம்மா, அத்தை, இங்க யாராவது இங்க வாங்களே. அத்தை, அத்தை,
என்னம்மா கிரிஜா, என்ன
உள்ள கொஞ்சம் வாங்களே.
மன்னி மன்னி மன்னி, அம்மா எங்கடி?
என்னத்த?
அம்மா எங்க?
என்னத்த? என்னக்கா? கிரிஜா இன்னைக்கு அக்கா, சின்னக்கா, நோக்கு விஷயம் தெரியுமா?
நகரு நகரு நகரடி.
என்னக்கா?
கிரிஜா, இவன் ஒருத்தன் இங்க இருக்கானா? கோலம் போட போறேன். நோக்கு புரியலையா? கிரிஜா, கோலம் போட போறேன்.
என்னத்த இந்த நேரத்துல கோலம்?
நோக்கு ஒண்ணும் தெரியாதுடா, பேசாம இரு.
கிரிஜாங்கிற கோலங்கிற என்னத்த இது?
இவன் ஒருத்தன் சொல்லலைன்னா விடமாட்டான், குண்டோதர விடவே மாட்டான்.
நோக்கு எதுக்கு எடுத்தாலும் சிரிப்பா? எதுக்கடி சிரிக்கிற?
இல்ல, கிரிஜா ஏற்கனவே இத்தனோண்டு இருக்கா, இதுல பெரியவள் ஆயிட்டாளே, அவளுக்கு கல்யாணமாகி மடிசார் புடவையோட.
நினைப்பிலேயே மிதக்காத, இறங்கி வாடி கொஞ்சம் வா. 1 2 3. ஏற்கனவே தூண் தூணா 3 பொண்கள் திரண்டு நிக்கிறது. இப்ப நாலாவது டி, நாலாவது.
என்ன மன்னி இது? என் பொண்ணு மறந்துட்ட.
சரி 5 போதுமா? எனக்கு பயத்தை கலக்கிறது. நோக்கு சிரிப்பு வருதா? எட்ட பண்ணாதே. வீட்டுடைய கவலை மூத்தவ உனக்கும் இல்ல, இந்த ஆத்த ஆம்பளைக்கும் இல்ல. நீ பைத்தியமா இருக்க, இவர் பரபிரமமா நின்று இருக்க. எப்படித்தான் விமோச்சனம் பிறக்க போறதோ அந்த அம்பாளுக்கு தான் வெளிச்சம்.
என்ன நான் தேடிட்டு இருக்க?
விசாலம் தான் எரும மாட்டு கூட உரைக்கிறாப்புல சொல்லிட்டாளே, இனிமே சும்மா இருக்கலாமோ? பெண்கள் ஜாதகத்தை தேடுறேன்.
என் பொண்ணை மறந்துடாதேனா, சிம்ம லக்னம் சித்ரா நட்சத்திரம். ஏண்டிமா உனக்கு கல்யாணமா?